வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் பவுல் பண்ணுறதுக்கு இந்த பிளேடு.
பிளேவோட வெயிட் அதிகமாகவே வரும்.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூங்கில் முறம் வரும். அந்த காலத்துல அரைக்கிற ஆட்டாங்கல் டேஸ்ட் பதம் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Two In One தமிழ்ல இன்னைக்கு நம்ம salem mangal and Mangalல செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கோம். Mangal and Mangalல என்னென்ன புதுசா வந்திருக்குங்கிறத பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது பாத்தீங்கன்னா பால் பாத்திரம் புதுசா வந்திருக்கு. சாண்ட்விச் பாட்டத்தோட வந்திருக்கு. அடி பிடிக்காது, தீயாது. உங்களுக்கு கேஸ் இண்டக்ஷன் ரெண்டுமே எடுத்துக்கும். உங்களுக்கு ரெண்டு பக்கம் விளிம்பு வந்துரும். உங்களுக்கு குவாலிட்டியா இருக்கும். பாத்தீங்கன்னா விளிம்போட இருக்கு, இது விளிம்பு இல்லாம இருக்கு. இதுல நாலு சைஸ் வந்திருக்கு பாருங்க, நாலு சைஸ்.
ஆல்ரெடி நம்ம கடையில் நிறைய தூக்கு மாடல் பார்த்துருப்பீங்க. இது வந்து புதுசாக வந்திருக்கு. இது ஃபேன்சி தூக்கு. இதில் வந்து நமக்கு நாலு சைஸ் வரும். இது வந்து ரெண்டரை லிட்டர் பிடிக்கும். நம்ம பார்த்தது ரெண்டரை லிட்டரில் பார்த்தோம். இது அதை விட பெரிய சைஸு, நாலாம் நம்பர். இது வந்து நமக்கு மூணு லிட்டர் பிடிக்கும். அது அதை விட ரெண்டாம் நம்பர். இது வந்து நமக்கு ஒரு லிட்டர் பிடிக்கும்.
ஓகே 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 ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து இது மசாலா பாக்ஸு. பார்த்தா ட்ரங்க் டைப் டைப்ல உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஹேண்டிலோட இருக்கும். இது வந்து ஹோட்டல் யூஸ்க்காக எல்லாரும் வாங்கிட்டு போவாங்க. இதே மாடல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டு யூஸ்க்கும் நம்ம மங்கல்ல வந்து புதுசா வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், மசாலா பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் டைப்பு, ரெக்டாங்கிள் டைப்பு ரெண்டு சைஸ்ல வந்திருக்குது. ஹேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்கிற மாதிரி வந்திருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா பாக்ஸோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கால் கிலோ கடுகு, சீரகம், உளுந்து இதெல்லாம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே தனியாக வைக்காம மசாலா பாக்ஸ்லேயே கொட்டி வச்சிடலாம். அந்த அளவுக்கு பெரிய சைஸ்ல இருக்குது. மொத்தம் உங்களுக்கு ஒன்பது மசாலா பாக்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் உங்களுக்கு ரெக்டாங்கிள் சைஸ்ல இருக்கிற பாக்ஸ்ல வந்து உங்களுக்கு கைப்பிடி சைட்ல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆறு மசாலா பாக்ஸஸ் இருக்கு. இதுவுமே வந்து உங்களுக்கு அந்த ரெக்டாங்கிள் சைஸ்ல இருக்கிற மசாலா பாக்ஸ் மாதிரியே நிறைய பிடிக்கிற மாதிரி கால் கிலோ அளவு பிடிக்கிற மாதிரி மசாலா பாக்ஸ் இருக்குது.
இப்போ வந்து நம்ம ப்ரெஸ்டேஜ்ல வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த மாடலு ஸ்டாக் பாட்டுன்ட்டு. இது வந்து த்ரீ not four கிரேட்ல பண்ணியிருக்காங்க. இது வந்து சாண்ட்விச் பாட்டம் தான். ஆனால் ட்ரைப்ளேவோட வெயிட்டோட மிஞ்சிரும். இது ட்ரைப்ளே வெயிட்டுக்கு இது வரும். உங்களுக்கு உள்ளேயும் வெளியவும் உங்களுக்கு மேட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. பாட்டம் வந்து சாண்ட்விச் பாட்டம் வரும். இதுல வந்து ரெண்டு லிட்டர்ல இருந்து நம்மகிட்ட ஆறு லிட்டர் வரைக்கும் இருக்கு. நாலு சைஸ் உள்ளேயும் சரி வெளியவும் சரி மேட் ஃபினிஷிங்கு. மேலே ஹேண்டில் வரும் சில்வர்ல. வந்து அவங்களே லிட்டர் பாருங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஓ, இது நமக்கு வசதியா இருக்கும்.
ஆ
ஓகே,
உள்ள லிட்டர் அதுலேயே மென்ஷன் ஆயிருக்கும். எல்லா சைஸ்க்குமே உங்களுக்கு வந்துடும். உள்ளேயும் மேட் ஃபினிஷிங் தான், வெளியவும் மேட் ஃபினிஷிங் தான். இது சாண்ட்விச் பாட்டம்.
இது வந்து உங்களுக்கு மூணு லிட்டர் பிடிக்கும். இது வந்து உங்களுக்கு ஃபோர் பாயிண்ட் நைன் லிட்டர் பிடிக்கும். இது சிக்ஸ் லிட்டர் வரும். இது பாருங்க, செம்ம வெயிட்டாகவே இருக்கும். ட்ரைப்ளேவோட வெயிட் அதிகமாகவே வரும். ஆனால் இது சாண்ட்விச் பாட்டம் தான். ஹை குவாலிட்டியில் செஞ்சிருக்கனால உங்களுக்கு வெயிட் அதிகமாக வரும். பாட் பார்த்தோம். இப்போ வந்து அதுலேயே வால் பாத்திரம். இதில் ஒரே சைஸ் தான், டூ பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் வரும். இதுவுமே ஹேண்டில் வச்சு உள்ளேயும் வெளியும் மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே உங்களுக்கு வெயிட் செம்மையாக இருக்கும். இதுலேயுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க litre.
Okay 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 friends, ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அஷ்டலட்சுமி முறம் இருக்கா மங்கல்லன்னு கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ நம்ம மங்கல்ல வந்து உங்களுக்கு ரெண்டு விதமான அஷ்டலட்சுமி முறம் இருக்குது.
நம்ம இப்ப பார்க்க போறது பாத்தீங்கன்னா பித்தாளை முறம். பித்தாளை முறையிலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டலட்சுமி போட்ட மாதிரி இருக்கு. அதுலயே ரெண்டு விதமான மாடல் இருக்கு பாருங்க. ஹேண்ட்லோடயே இருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்லா வெயிட்டா இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் முறம் வருமா அந்த மாடல்ல இருக்கு பெருசு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூங்கில் முறம் வரும் அந்த மாதிரி மாடல்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறத்தில் உங்களுக்கு கீழே ரெண்டு பக்கமுமே ரெண்டு மயில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நடுவில் பிள்ளையார், சுற்றிலும் உங்களுக்கு எட்டு லக்ஷ்மியும் அஷ்டலக்ஷ்மி இருக்கிற மாதிரி இருக்குது.
பித்தளையில வந்து பூவுருளி வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான டிசைன்ஸ் நான் நம்ம வீடியோல போட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து மங்களன் மங்கல்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு அஷ்டலட்சுமி வச்ச மாதிரி பிராஸ்ல பூவுருளி வந்திருக்கு. பூவுருளி பிராஸ்ல பாத்தீங்கன்னா ஆன்டிக் மாடல்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்குது. ஒவ்வொரு அஷ்டலட்சுமி அடுத்தது உங்களுக்கு தாமரை ஒரு அஷ்டலட்சுமி, அதே மாதிரி மூணு கால் இருக்குது. மூணுமே வந்து உங்களுக்கு மயில் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பார்க்க செம லுக்கா வெயிட்டா இருக்கு. இது உங்களுக்கு ரெண்டு வித சைஸ்ல வந்திருக்கு.
பார்த்தது இது வந்து சின்ன சைஸ், அதுலயே பாத்தீங்கன்னா இது பெரிய சைஸ். இந்த ஆன்டிக் மாடல் எங்களுக்கு வாஷ் பண்றது ரொம்ப ஈஸி. பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் இது உங்களுக்கு கருக்காது.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து மாட விளக்கு ட்ரையாங்கிள் சைஸ்ல மங்கல்ல இருக்கான்னு கேட்டுட்டே இருந்தாங்க.
ஓகேடா. ம்.
ஸோ அவங்களுக்காக தான் இந்த இது. மங்கல்ல வந்து உங்களுக்கு மூணு சைஸ்ல மாட விளக்கு ட்ரையாங்கிள் சைஸ்ல இருக்குது. நம்ம சிக்ஸ்த் ஃப்ளோர் வந்திருக்கோம். இங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் புதுசா வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாத்தீங்கன்னா வந்து புதுசா மங்கல்ல வந்திருக்க சாப்பரு. ஏற்கனவே எலக்ட்ரிக் டைப்ல வந்துருந்துச்சு. இப்போ இது வந்து வந்து ஒரு மூணு மணி நேரம் சார்ஜ் போட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம கரண்ட் இல்லைனாலும் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னங்கிறத இப்போ அவங்க சொல்லுவாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு உடைக்கிறதுக்கான நாசலு. இதை வந்து இந்த பவுலை நம்ம இன்சர்ட் பண்ணிட்டு இந்த கேப் மூடி போட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு உடைக்கிறதுக்கான இதோடைய பிளண்டர். இது இந்த பிளண்டர் பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு ஹோஸுக்கு நேராக வந்து இன்சர்ட் பண்ணி லாக் பண்ணணும். லாக் பண்ண உடனே இங்கே மேலே இருக்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு பூண்டு தனியாக தோல் தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி வந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது பூண்டுக்கு நம்ம முடிச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் வந்து நம்ம சாப் பண்ணுறதுக்கு ரெண்டு பிளேடு கொடுத்துக்கிறாங்க.
இதை ரிமூவ் பண்ணிட்டு இந்த பூண்டு உடைக்கிற நாசல் ரிமூவ் பண்ணிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆனியனுடைய பிளேடை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிற கேப்பு வந்து நம்ம கரெக்டாக முறையில் வச்சு இன்சர்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஹோஸும் வந்து ரெண்டு ஹோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ரெண்டு பல்லுலையும் வந்து கரெக்டாக வச்சு லாக் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு ஒர்க் ஆகும், இல்லைன்னா ஒர்க் ஆகாது. அதுக்கப்புறம் மேலே இருக்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வெங்காயம் வந்து சாப் பண்ணி கொடுத்துரும் பொடி மாதிரி. ஆம்லேட் எப்படி நம்ம யூஸ் பண்ணுமோ அந்த மாதிரி உங்களுக்கு பொடியை பண்ணி கொடுத்துரும். உங்களுக்கு இந்த பிளேடு எதுக்குன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு இந்த பிளேடு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கான பவுலு. இந்த பிளேடை போட்டு நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் பவுல் பண்ணுறதுக்கு இந்த பிளேடு. இதை கேப் வந்து கரெக்டாக இன்சர்ட் பண்ணிக்கணும் நீங்கள். அதே மாதிரி ரெண்டு ஹோஸ் இருக்கும், இந்த ஹோஸு கரெக்டாக வச்சு நீங்கள் லாக் பண்ணணும். லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லாவே உங்களுக்கு அரைச்சி கொடுத்துரும். உங்களுக்கு மிக்சியோட இது வந்து நல்லாவே அரைச்சி கொடுத்துரும் உங்களுக்கு. இந்த மூணு பவுலுக்கும் ஒரே பிளேடு தான். அந்த பிளேடு வச்சுக்கிட்டு நமக்கு தேவையான எந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைக்கணும்னாலும் சரி, என்ன மசாலா அரைக்கணும்னாலும் நம்ம இந்த பிளேடு வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
மேடம், பிரீத்தில பாத்தீங்கன்னா புதுசா இந்த கிரைண்டர் லான்ச் பண்ணிருக்காங்க. இது என்ன அட்வான்ஸ் பாத்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ்ல ரொட்டேட் ஆகும். மூணு நிமிஷம் ஒரே வாக்குலையும் அடுத்த ஒரு நிமிஷம் இந்த வாக்கும் அடுத்த ஒரு நிமிஷம் இந்த வாக்குலையும் உங்களுக்கு ரொட்டேட் ஆகுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா அந்த நியூட்ரிஷன் வந்து சேவ் ஆகும். இருபது பர்சன்ட் இதுலயே தக்க வச்சுக்கும். நம்ம அந்த காலத்துல அரைக்கிற ஆட்டாங்கல் டேஸ்ட் பதம் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி ஒரு கிலோ டு ஒன்னே கால் கிலோ நீங்க ஃபைனா அரைச்சிக்கலாம். கிளச் டைப் மோட்டர்னால மாவு வந்து உங்களுக்கு ஹீட் ஆகாது மேடம். அதே மாதிரி இந்த கிரைண்டர் புதுசா லான்ச் பண்ணிருக்கோம் மேடம். இதுல என்ன அட்வான்ஸ்னா கிளாசிக்கா இருக்கும் உங்களுக்கு. செவன் இயர்ஸ் மோட்டர் வாரண்டி, ரெண்டு வருஷம் ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம். ஆர்பிஎம் சுத்துற ஸ்பீடு அதிகம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேறொரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you friends, bye.